Hello, how are you?
How are you?
அடேங்கப்பா, கூட்டம் என்னப்பா மக்கள் இப்படி அலை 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 அலை.
எக்கா அலலையால அங்கங்க கிளஞ்சி கிளஞ்சி உட்கார்ந்துருக்காங்க.
அப்படிலாம் நெருக்கமா உட்காரணும். வாங்க பழகலாம்.
நம்ம ரெண்டு பேரும் எப்பக்கா பழகுவோம்?
நம்ம ரெண்டு பேரும் போனா குடும்பத்துல பிரச்சனை ஆயிரும். செவனேன்னு இரு. பக்கமே நம் அனைவரையும் நல்லா நக்கும்.
அக்கா ரெடியா இருக்காப்புல.
ஏ பக்கமே நம் அனைவரையும் நக்கும்.
அக்காக்கு மொட்டனாக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வணக்கம் சொல்லுது.
வணக்கம் சொல்லுது. அப்புறம் மைக் செட்டே உளுந்துக்கிட்டு நக்கும்.
உனக்கு வணக்கம் சொல்லுதுப்பா, நீ இது பகிர்னு பயந்துராத. வணக்கம் வையி, இல்லைன்னா அது வேற.
அப்புறம் யூடியூப் சேனலை நக்கும்.
அப்பா வணக்கம் சொல்றா தம்பி.
சரி, ஊருக்காரங்களை நான் நக்கும்.
சூப்பரா.
ஏய், என்ன எல்லாம் என்னைய பார்த்து சிரிக்குது? ஏய், எனக்கு தமிழ் குஞ்சு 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 குஞ்சு. எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் ஆளும். நான் வணக்கம் சொல்லுது. வணக்கம் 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 வணக்கம்.
எண்டா அம்மே மலையாளி.
அரே, இந்த கேரளத்து கோமண குட்டி. போலாமா? பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், ரேப் பண்ணணும், புள்ள கொடுக்கணும். அப்படி கல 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 கல. சும்மா உட்காந்துக்கிட்டு சோம்பேறி. எனக்கு அது புடுக்காது. Hello hello hello, 1 2 3, hello hello, 6 6.
அதெல்லாம் சொல்லாதியா, இருக்கிறது 4 பேர் தான், அவங்களும் ஓடிடுவாங்க.
ஹலோ சேனல், யூடியூப் சேனல் என்ன பேருங்க? செல்லாம் அது ஆடியோ சேனலுமா, மைக் செட்டு நீங்கள், யூடியூப் சேனல் நீங்கள், அப்போ டான்ஸி நீங்களே. ஐயோ, உடனே குருகுருன்னு பார்க்குறாங்க. பட் கேட்டு பரியனை பத்தி
பத்தி சொல்லுமா?
பத்தி சொல்லுமா? Thiruchi
Viji Viji
Trichy Trichy
Trichy express Viji. ஏங்க
வைக்கிறது வைக்கிறது சொன்னிகளை வைக்காமலே, பெட்டிக்காரு வைக்காமலே, அருகிலே வைக்காமலே
வைக்காமலே என்ன எக்கா தம்பி என்னைக்கு வைக்க சொல்லாம வைக்க சொல்லியிருக்கிய, நான் வைக்காம இருந்திருக்கேன்.
நம்ம ரெண்டு பேரும் வைப்போம். அதெல்லாம் சொல்லிக்கிட்டா செய்வாங்க, உடனே பிரிச்சிட மாட்டீங்க.
ஒத்திய பார்த்து ஒத்திய பார்த்து அக்கா சொல்லு.
என்னத்தை வைக்க போறீங்க அதை சொல்லிட்டு வைங்க.
அவர் பெட்டிக்காரு சுதி வைப்பாரு, நான் டான்ஸ் காலு வச்சு ஆடுவேன்.
வைப்பீங்க. அப்படி சொல்லுங்க.
என்ன
மொட்டையா போய் வைக்கிறோம்னு.
எங்க குடும்பம் எக்கு
ஸ்டெப் ஸ்டெப்.
என் காதுல சப்பா வைப்பேன்னு.
ஐயோ, உன்னை திருத்தவே
ஏக்கா
கட்டுற கட்டன்னு சொன்னிகளை காட்டாமலே.
Come on come on.
Come on.
இவங்க குடும்பம் ஓ குடும்பம். ஓஹோ குடும்பம்.
ரெண்டு பேரும் பாத்தீங்களா பச்சை துணியில போட்டிருக்கோம்.
ஓ குடும்பம்.
துணி.
கட்டுற கட்டன்னு சொன்னிகளை காட்டாமலே.
காட்டாமலே காட்டுறா காட்டுறானே சொல்றீங்களே, காட்டாமலே.
அப்புறம் என்ன?
தாளக்காரனே இதுல வீக்கு இல்லையோ?
உனக்கு என்ன வெதர்ல எல்லாம் எலும்பு கிடைச்சிருச்சா? ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்க?
கட்டுற கட்டன்னு சொன்னிகளை காட்டாமலே.
காட்டுறா காட்டுறானே சொல்றீங்களே, காட்டாமலே.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா.
ஏமா ஏமா.
நல்லா இருக்கு நாக்கு.
ஏக்கா இப்படிலாம் பண்ணாதியக்கா, எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வருதுக்கா.
என்னடி செல்லம் ஆண்டி, அதான் நான் இருக்கேன்ல.
நீங்க அக்கா வேணும் தப்பு.
அக்கானா என்ன புள்ள பக்க மாட்டேனா?
அதானே
பாசி
மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
சிட்டு போல வெண்ணு நாள் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட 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 தொட.
நான் வாசிக்கவா இருந்துட்டு போய் வேலை போய் படுக்கவா?
என்ன ஏன் அப்படி என்னை கெடுக்குறீங்க மேடையில?
வருதா?
அப்புறம் இந்த மாதிரியே பண்ணிக்கிறதா நானே வீட்டுக்கு போய் 6 நாள் ஆச்சு.
ஏப்பா உள்ள ஒருத்தர் வந்தாரு, எங்க அவர்?
மொட்டை மாடியிலே படுத்து கிடந்து போட்டு
என் கண்ணுல தென்பல்ல. அவர் உள்ள திருச்சி விஜி தானே?
என்ன உனக்கு சங்கத்துல மொட்டை மாடியில தான் இடம் இருக்கா?
அங்கேதான்.
ஏ இரியா, ஒருத்தர் திருச்சி விஜி திருச்சி விஜின்னு வந்தாரு.
யாருக்கா அது?
அதை தான் நானும் தேடுறேன். இந்த யூடியூப்ல பண்ண மாதிரி நல்லா பண்ணுங்கன்னாரு. அப்புறம் அந்த ஊர்ல நல்லா பண்ணீங்க. இந்த
அந்த அந்த தலைவன் கையை கட்டுறாப்புல அவரா?
ஓ வேட்டி கட்டி இப்போ பேண்டா செல்ல, நீங்க தானே சொன்னீங்க அந்த ஊர்ல நல்லா பண்ணணும் இந்த ஊர்லயும் நல்லா பண்ணணும்னு.
பேண்டுல மாறிட்டாப்ல.
நீங்க வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம்.
ஆகா, எங்க அண்ணனுக்கு காலைல அண்ணி சோறு போடாதே.
சிட்டு போலி பெண்ணு நாள் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட.
மாமாவ பொண்ண கொடு,
ஆமா சொல்லி புடி,
மாமாவ பொண்ண கொடு,
ஆமா சொல்லி புடி,
சாமி போட்ட முடிச்சு அதுதான்
இதுதான்டா மூணு முடிச்சு.
தாலி கட்டவும் வேலை கட்டவும் நேரம் வந்துருச்சு. ஒரு உலக சேர்ந்து எனக்கு மாலை வந்துருச்சு. அந்த நக்கர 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 நீ அந்த நக்கர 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 நக்கர
ஆத்தி
மைசெட்காரன்
என்னையா?
தாளக்காரர் சும்மா தான் நிக்கிறாரு. அவருக்கு ஒரு உம்மா கொடுக்காம மைக்குக்கு போய் உம்மா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி, அவர் எனக்கு கொழுந்தனார் முறை வேணும்.
கொழுந்தனாருக்கு தான் கொடுக்கணும், தம்பிக்கு கொடுக்க கூடாது.
நான் என்ன அப்படியாப்பட்ட பொம்பளையா? அண்ணன் தம்பியை வச்சுக்கிற பொம்பளையா நானு?
இல்ல
அண்ணன் ஊருக்கு போயிட்டாருன்னா கூட வச்சுக்கலாம், உயிரோட இருக்கல எப்படி வச்சுக்கிறது? அதனால எதுக்கு மைக் செட்டுக்கு முத்தம் கொடுத்தனா, உண்மையுமே ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க.
ஆமா,
எனக்கு மைக் செட்டுக்கார ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்க அவன் இங்கேயே பாக்கலையா, எதையோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னத்தான் பண்றேன்னு தெரியல.
பேர் என்னங்க? தீனாவா? தீனா.
அவர் பேர உன் பேர் என்னன்னு கேக்குது.
தீனாவும் ரெண்டு எழுத்து,
தீயா வேலை செய்யணும் தீனா.
விஜயும் ரெண்டு எழுத்து. காலையில மைக் செட்டை விஜின்னு மாத்திருவோமா?
நல்ல துணியை போட்டு போட்டாரு.
குரு குருன்னு அவர் உட்கார்ந்துருக்கிற சைஸுக்கு இதுதான் தெரிய மாட்டிருக்குது.
எது?
அதுதான், அதெல்லாம் பேர் சொல்ல முடியுமா? அதனால எதுல விட்ட
ஏக்கா அவ்வளவு கொடூரமாவா தெரியுது வாயில.
பச்சை பாறை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
மச்சான் தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
சும்மா போட்டு புண்டியா போட்டு.
ஏ, அந்த பிள்ளைக்கு அது ரொம்ப
இந்த கன்றாவில கிடந்து வாங்கி கிடக்குற மாங்க மாங்க.
தெய்வமே, எத்தனை நாள் எங்க இருந்த தெய்வமே?
மிஸ்டர் ஆல்ரவுண்டர் கண்ணன், நீ குண்டி குண்டி இல்லாத பொம்பளையா பாத்திருக்க.
எக்கா
அப்படி அதான் வந்து மாத்துது. என்ன வேலை சொல்ற?
என்கிட்ட இருக்கு, நான் ஆட்டுவேன்.
நல்லா ஆட்டுப்பா.
இல்லம்மா, நீ ஆட்டமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீ ஆட்டுறது.
இல்ல, அதுக்கு மட்டும் எப்படி கோஆபரேட் பண்ணி வாட்ஸ்அப்ல பத்தீங்களா?
இல்ல இல்ல, அவர் வாசிப்பில் பிழை இருக்குது. இப்ப ஊர்ல காமிச்சு கொடுக்கவா?
அதுல என்ன பிழை இருக்கு?
என்னக்கா அப்படி என்ன பண்ண பிள்ளையா வச்சப்ப?
என்னக்கா சொல்றியா?
யார் அது அங்க சவுண்டு கொடுக்கறது? செல்லாம் என்னடி தங்கம், பெல்கி டான்ஸ் வேணுமா? இன்னொரு தடவை பண்ணவா?
வேணாம், நான் ஓடவா?
அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளுகிழுப்பு. அதுக்கு முன்னாடி வந்திருக்கிற பப்புன்னு
வீரமணி,
வீரமணிகண்டனா?
வீரமணி.
ஐயோ, சாமி பேரு நம்ம தவறா பேசக்கூடாது, சாமி கண்ணு குத்திரும்.
ஆமாக்கா,
ஆனா என் பேரை ஒழுங்கா சொன்னா நான் முன்ன போய
கரெக்டானே பேரை சொன்னான்.
என்ன சொன்னா?
அன்பு அக்கா விஜின்னு சொன்னான்.
அக்கா நான் சொன்னா?
ஆமா, அக்கான்னு தான் சொன்னான்.
என்னை அக்கா நான் சொன்னா? வேற ஏதோ அடைமொழி என் பேர் வச்சு சொல்லலையே.
ஆஹா, சொல்ல
ஐயா பக்கம் மேல உங்களை நம்ப மாட்டேன், நீங்க அவன் பக்கம் கொடி இருப்பீங்க. நான் ஊருக்காரங்களை கேட்கறேன்.
கேளுங்கண்ணே.
ஐயா என் பேரை திருச்சி விஜின்னு ஒழுக்கமா சொன்னா பப்புன்னு? அந்த ஐயா தலையாட்டிட்டாரு. சரியா சொன்னாரா? வேற ஏதாவது அடைமொழி பேர் வைக்கல? இல்லைன்னா பப்புனை தூக்கி போட்டு கிழிச்சு விடுவேன்.
அக்கா, உங்களை எச்சப்பாடு கிருமாடு எதுவுமே சொல்லல.
அதுக்குதான்
கரெக்டா
அதெல்லாம் வேற ஒருத்தன் சொல்லுவான். ஏன்தான் இந்த பப்புன்னு வந்து நமக்கு கொஞ்சம் அடங்கி போறவன். ஏன்னா அந்த பயம் இருக்கணும், இல்லைன்னா மேடையில வச்சு செஞ்சிருவேன் அவனுக்கெல்லாம் அந்த பயம் இருக்கணும்.
பயம்ல.
அதனால அன்பு அக்கான்ட்டான். அக்கான்னு சொல்லிட்டு மேடையில வந்து நக்கு நட மானங்கட்ட பையில மரியாதையை கெடுத்து போடுவேன்.
டே பெருத்த அவமானம்டா.
ஏய் மாப்பிள, கயிறு எடுத்து போயிடாதீங்க.
ஏ வீரமணி, ஏய் இருக்கியா? ஏய் இருக்கானா?
இல்ல, இன்னைக்கு தான் ஜோடி பொறுத்தா கரெக்டா இருக்கு. ரெண்டு பேத்துக்கு அப்படித்தான் இருக்கு.
எப்படியோ வந்து என் காலை மிதிச்சிடாம ஆடினா சரி. ஆமா, அது வேற பயமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் புண்ணாக்கிற போறாங்க. ஆனா வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தான். இப்ப பின்னாடி நிக்கிற அந்த கும்பலுக்கு எப்ப எல்லாம் வயசு பசங்களா தெரியுறீங்களே, கொஞ்சம் கொடுத்து கிளப்பி விட்டுருவோமா?
வீட்டுக்கா?
கிளப்புவோமா?
வீட்டுக்கு கிளப்புறங்கிறியா?
இந்த கூட்டத்தை இப்ப 5 நிமிஷத்துல நான் வீட்டுக்கு கிளப்புறேன்.
நான் கிளம்பாதுன்னு சொல்றேன்.
நான் கிளம்புங்கிறேன்.
கிளம்பாதுங்கிறேன்.
ஏய், கிளப்புறதுதான் என் வேலையே.
கிளம்பாது. கிளம்புனா என் சம்பளத்தை மொத்தமும் உங்கள்கிட்ட கொடுத்துறேன்.
கிளம்பலன்னா என் சம்பளம் மொத்தத்தையும் கொடுத்துடுறேன்.
சரி, பாத்துமா?
போடுவோமா?
டீலா?
நோட்டிலா?
டீல்.
Hello hello hello. ராத்திரி நேரத்து பூஜையில்
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில்.
என்ன ஆச்சு? என்ன
எக்கா எக்கா எக்கா, என்னக்கா வாய்க்குள்ள எதுவும் வண்டு போயிருச்சா?
என்ன மட்டும் கதம்
கற்பு என் கற்பு, என் கற்பு.
ஏக்கா வாய்க்குள்ள எதுவும் போகாத எதுவும் போயிருச்சா?
இல்லைங்க, அந்த பாட்டு பாடனோனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு.
என்னது குடுக்கு வாய்க்குள்ள போயிருச்சா? ஞாபகம் வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
குடுக்கு வந்துருச்சா?
தினம் ஆராதனை,
ஆராதனை ஆதில் சுகவேதனை,
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், தினம் ஆராதனை.
ஆதில் சுகவேதனை.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
ஹரே ராமா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா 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 லா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
ஓ ஏ
பூக்கிள்ளத்தில் வீசும் மனம் காற்றில் வந்த காதல் மனம். ராத்திரி ராத்திரி ராத்திரி,
என்னக்கா? ஏக்கா
இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 எம்மம்மா
தூக்கத்தை காணும்.
எம்மம்மா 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 எம்மம்மா.
என்னங்க என்னங்க தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
ஓடுறா.
என்னங்க என்னங்க தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க. இது ராத்திரி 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 நேரத்து பூஜையில்.
தேகம் எங்கும் தேனூறுது, காமன்னவன் தேனூறுது.
லா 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 லா.
என் தேகம் விஜி தேகம், என் தேகம் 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 கண்ணா தேகம் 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 எங்கும் தேனூறுது, காமனவன் தேனூறுது. தீயில் வர நீராடுது, நீச்சில் பெற போராடுது.
என்னக்காச்சு? என்னாச்சு அண்ணே? கொழுந்தியாவை புடினே, என்னடே உட்கார்ந்துருக்க?
கூட ஈவிரக்கமெல்லாம் உட்காந்துருக்கப்பா.
என்னக்கா ராக்கு அப்புறம் வரலையா? என்ன அது?
ஐயோ தொண்டையில மாட்டிக்கிச்சுப்பா.
என்ன மாட்டிக்கிச்சு?
அதெல்லாம் வெளியில சொல்ல முடியுமா மணிகண்டா?
அக்கா
ஐயோ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சா?
சிவராத்திரி
சிவராத்திரி
தூக்கம் ஏது, முதல் ராத்திரி உறங்கும் போது பனிராத்திரி பட்டு பாய் விரி விடிய விடி.
சிவராத்திரி தூக்கம் போச்சு.
முதல் ராத்திரி ராத்திரி நேரத்து பூஜை ரகசிய தரிசன ஆசை.
ஆதி சுகவேதனை, ஆதி சுகவேதனை.
அட வாசிச்சு தொலைங்க. ஏன் அப்படி பண்றீங்க?
அவருக்கு வெக்க வெக்கமா வருதான்.
நானே வெக்கப்படல, நீ ஏன் வெக்கப்படுற? அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தா. ஏப்பா மணிகண்டா, என்னமோ போட்டி போட்டா பின்னாடி கிளம்பாதுன்னு பாத்தியா இல்லையா?
ஏக்கா இல்ல இல்ல, அப்படியே தான் நிக்கிறாங்க.
இல்லையே,
என் பங்காளி எல்லாம் அப்படியே தான் நிக்கிறாப்புல தான் தெரியுதே.
இப்ப கிளம்பியில நிக்கி
அண்ணே வேணாம், நான் சொல்றேன், நாளைக்கு கஞ்சி கிடைக்காதுண்ணே.
இங்கு சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கும் சகோதரி விஜி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
சகோதரின்னு சொன்னா வாங்க மாட்டேன்.
இதுக்குத்தான் நான் சொன்னேன், துண்டை வாங்காது,
சரி, வாங்கிங்க வாங்கிங்க.
சகோதரின்னு சொல்லாதீங்க.
அக்கா அவர்களுக்கு.
சகோதரி இல்லையா?
குடியே கெட்டுச்சியா.
அத்தாச்சி அப்படி சொல்லுங்க.
அத்தாச்சி
அத்தாச்சி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
வாங்க வாங்க.
Thampilikkanai சேர்ந்த வேலு பிரபாகரன் விஜி அவர்களுக்கு 500 ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்கிறார்கள்.
500 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றிகள், வணக்கம். எனக்கு பொன்னாடை அணிவித்த என் மாமா,
மாமாவா?
நீ ஆளை காணும் மாமன்
ரெண்டு பேர் வந்தாங்க.
இதுக்கு தான் நான் சொன்னேன்
ஒருத்தர் மாமா, ஒருத்தர் மச்சான். ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சா?
மாமா மச்சான்.
இல்ல
என்னது ஆகலையா?
பொண்டாட்டி கூட்டத்துல இருந்தா சொல்லிருங்க. அக்கா அக்கா
விதி
அக்கா அக்கா வள்ளியாட்டுக்கு வீட்டுல இருக்காங்க. மாமா எனக்கு பொன்னாடை போத்து அரை பொண்டாட்டின்னு
அக்கா நாளைக்கு கடப்பாறை எடுத்துட்டு வரும்.
பொன்னாடை அணிவித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றிகள், வணக்கம். அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். இப்ப இருக்கிற கூட்டத்தெல்லாம் இப்படியே உட்கார வைக்க என்ன பண்ணணும்?
பப்புனை கூப்பிடணும், தூக்கி போட்டு.
பப்புனை தூக்கி போட்டு பண்ணணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா இருக்காங்க.
ஆமாக்கா, ஆமா
இவங்க மனசுல இடம் பிடிக்கணும்ல. ஏன்னா இளைஞர்கள் மனசுல அப்படி இடம் பிடிக்கணும், இவங்க மனசுல வேற மாதிரி இடம் பிடிக்கணும்.
சரி, அது எப்படி?
இப்ப பிடிக்கவா? நம்ம ஆள் ரெண்டு கண்ணை வந்ததுக்காக ரொம்ப நாள் ஆச்சு பார்த்த ஞாபகம். பாடுவோமா? பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ.
இல்லையோ
வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ. பார்த்த ஞாபகம்
பார்த்த ஞாபகம் இல்லையோ.
பருவ நாடகம் தொல்லை. அந்த நீல நதி கரையோரம் நீ நின்றிருந்தாய் அந்தி நேரம்.
ஆ
அந்த நீல நதி கரையோரம் நீ இருந்தாயந்தி நேரம் நான் பாடி வந்தே ஒரு காலம், நாம் பழகி வந்தோம் சில காலம். பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. அன்று சென்றது மறந்தாய் உறவை, இங்கு வந்ததே புதிய பறவை.
ஆ ஆ
அன்று சென்றது மறந்தாய் உறவை, இங்கு வந்ததே புதிய பறவை. எந்த ஜென்மத்திலும் ஒரு தடவை நாம் சந்திப்போம் அந்த உறவை. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ.
பார்த்த ஞாபகம் இல்லையோ.
வாழ்ந்த காலம் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்தது இந்த நெஞ்சமோ. நன்றி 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 நன்றி. அன்புள்ளங்கள் கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி. வணக்கம். வாடா டேய். ஏய் வீரமணி கண்ணா, இந்த கீர்த்தனை ஆக்கிறதே இல்ல.
சார்
கேட்டு பாரு, இதெல்லாம் உனக்காக தான் ஆச்சு.